இரட்சகர் புறப்பட்டு வருவார், பயப்படாதே. மீகா ஐந்து இரண்டு. எப்பிராத்தா என்னப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது. இந்த வசனம் மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையை பற்றிய தீர்க்க தரிசன வசனம். அவர் பெத்லகேமில் பிறப்பார் என்று மீகா தீர்க்கதரிசியால் துல்லியமாக முன்னறிவிக்கப்பட்டிருந்தது. அதனால்தான் இயேசு பிறந்ததும் சாஸ்திரிகள் சரியாக பெத்லகேமிற்கே வந்தார்கள். பெத்லகேம் என்பது மிகவும் சிறிய ஊர்தான். அந்த சிறிய ஊரிலிருந்து தான் பெரிய மேசியா பிறந்து வந்து ஜனங்களை ரட்சிக்க வேண்டியதாயிருந்தது. இயேசு பிறப்பதற்கு சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே மீகா தீர்க்கதரிசி இதை வெளிப்படுத்தினார். வானமும் பூமியும் இடம் கொள்ளாத ஒரு ரட்சிப்பின் தேவன், பரலோகத்தின் தேவன் மிகவும் சிறிய ஊரிலே பிறப்பார், ஆளுகை செய்வார் என்பது வியப்பிற்குரியதாக உள்ளது. இயேசு அந்த அளவிற்கு தம்மை தாழ்த்தி கொண்டுதான் இந்த பூமிக்கு வந்தார். அப்படி வந்தால்தான் உலகத்தை தனது அதிகாரத்தினால் மோசம் போக்கி வைத்திருக்கும் பிசாசின் பிடியிலிருந்து ஜனங்களை மீட்டு ரட்சிக்க முடியும். துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டுதான் அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார் என்று வேதத்தில் பார்க்கிறோம். பிசாசை தோற்கடிக்கவே அவர் இவ்வாறு தம்மை தாழ்த்தினார். சிலுவையில் நமக்காக தொங்கினார். இஸ்ரவேலில் இருந்து வெளிச்சம் உலகம் முழுவதும் பரவியது. இன்று இஸ்ரவேல் என்று சொன்னால் தெரியாதவர்கள் உலகத்தில் யாருமே கிடையாது. அந்த அளவிற்கு இஸ்ரவேல் பிரபலம். இதற்கு காரணம் யார்? பெத்லஹேமில் பிறந்த மேசியா அல்லவோ? அவர் இஸ்ரவேலை ஆளுகிறவராக மட்டுமல்ல, உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனையும் இருதயத்தையும் ஆளுகிற நல்ல தெய்வமாக வெளிப்பட்டிருக்கிறார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய இயேசு புறப்பட்டு நம்மிடத்திலும் வந்திருக்கிறார். நமக்கு ரட்சிப்பை தந்திருக்கிறார். நமக்கு தினம் தினம் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டே இருக்கிறார். அதனால் நாம் கலங்கவும் பயப்படவும் வேண்டிய அவசியமில்லை. ஆமென்.
<laughs>